என்னம்மா நீ எல்லாத்தையும் எடுத்து இங்கே வச்சுட்டு இருக்கிற? என்னென்னமோ அரிஞ்சு வச்சிருக்கிற. காலையிலேருந்து கிச்சன்லேயே தான் இருக்க. நீ என்னத்தை தான் அப்படி செஞ்சுட்டு இருக்க?
பணியாரம் சுட போகிறேன்.
பணியாரமா? சரி, எல்லாத்தையும் நவுத்து, நான் உட்காரணும்.
எங்கே இங்கே வந்து உட்கார்ற?
நான் சும்மா வந்து உட்காந்து ஏதாச்சும் பேசிட்டே உட்காந்துருப்பேன்.
பணியாரம் செய்ய போகிறேன். பார்த்து உட்காரு.
அதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியும். கடுகு போடுற, வெடிச்சிடாதா?
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறேன்.
பிரேக்ஃபாஸ்ட் இங்கிலீஷு. கடுகு வெடிக்குதுமா. பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க? நீ எத்தனை மணிக்கு செய்கிற?
எப்போ செஞ்சு தரேன்னா அதான் பிரேக்ஃபாஸ்ட்டு.
இது பேர் லஞ்சுன்னு சொல்லுவாங்க, பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படியா? என்ன பண்ணுறது, லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஓகே ஓகே. ஆனால் நீ டெய்லி இதை தானே பண்ணுற?
என்ன செய்ய போகிறேன்னா பணியாரம் செய்ய போகிறேன். உனக்கு பணியாரம் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும், ஆனால் அது ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும், அதான் எனக்கு பிடிக்காது.
ம், மாவு மாதிரி இருக்குது. மாவு போட்டு சுட்டால் மாவு மாதிரி தான் இருக்குது. இது என்ன காமெடி பண்ணுற? மாவு போட்டு பணியாரம் சுட்டால் மாவு மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டில் பணியாரம் கல் இருந்துச்சு, மேலே ஏறி எடு.
இதோ.
இங்கே மேலே ஏறி எடு.
ஐயோ, தெரியல. அப்பா என்ன பத்தியா?
ஐயோ, கல் பாரு என்ன லட்சத்தில் இருக்குன்னு மேலே வச்சு.
மேலே விழுமா?
நேற்று எடுத்து வச்ச வாழைப்பூ அப்படியே கிடக்குன்னு அது செய்யல.
பாத்தியா, காஞ்சே போச்சு.
லைவ்ல எல்லாருக்கிட்டையும் நேற்றே வடை செய்ய போகிறேன்,
உளுந்த வடை செய்ய போறேன் எல்லாத்தையும் சொல்லுவே.
வடை செய்ய போகிறேன், பொரியல் பண்ண போகிறேன்னு சொல்லி நேற்று காலையில் லைவ் போடும்போது பிச்சை.
வாழைப்பூல வடையா?
சூப்பராக இருக்கும்.
எனக்கு பிடிக்காது, எனக்கு வாழைப்பூவே பிடிக்காது. இதுல வடை வேற செய்ய போறியா?
நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பிச்சு எடுத்து வச்சு அதை அப்படியே கிடக்கு.
என்ன பண்றது? பாரு, நல்லா காஞ்சு போயிடுச்சு.
அவ்வளோதான்.
எதுக்குமா இதை எடுத்து மாவுல கொட்டிட்டு இருக்கிற?
பணியாரம் சொல்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ஐயோ, நல்லா வெள்ளை வெள்ளையான்னு இருந்த மாவை எடுத்து காய்கறியை கொட்டி வச்சுட்டியம்மா.
பணியாரத்துக்கு இன்னைக்கு என்ன சட்னி தெரியுமா?
என்ன அது?
புளி சட்னி.
புளி சட்னியா?
புளி சட்னின்னு சொல்ல முடியாது, கார சட்னின்னு வச்சுக்கலாம். புளி சட்னி
எனக்கு கார சட்னி பிடிக்காதுமா.
அதுக்கு தான் புளி சட்னி.
நீ பொய் சொல்ற, நீ புளி சட்னி சொல்லி ஏமாத்த பாக்குற.
புளி சட்னி தான். அதாவது காரம் அதிகமாக இருக்காது. உனக்கு காரம் அதிகமாக இருக்கிறனால தானே கார சட்னி பிடிக்காது.
ஆமா,
அதனால தான் புளி வெல்லம்லாம் போட்டு அது புளி சட்னியாக அரைச்சிடுறது.
எனக்கு அந்த கலரே பிடிக்காது.
அது இப்போ நான் அரைக்கிற சட்னி வந்து புளி சட்னி, மல்லி சட்னி, புதினா மல்லித்தழை, தக்காளி சட்னி, கார சட்னி, எந்த சட்னி கூட வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ஒரு மாதிரி. ஆ ஆ ஆ ஆ. ஏ, நல்லாவே இருக்காது. எல்லா சட்னியும் ஒன்றா கலந்த மாதிரி இருக்காது.
ஆஹா, நல்லாயிருக்கும்.
இது ஒரு புது விதமான சட்னி.
ஆமாம், என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா,
அடேங்கப்பா. கருவேப்பிலை லாஸ்ட்டாக தான் தாளிச்சு போடுவேன்.
சும்மா ரெண்டு உருவி போட, நம்ம சாப்பிட்றது தானே.
என்னம்மா நீ இப்படி பண்ற?
இதுவும் வரைக்க அரைக்கலாம்டா. அரைச்சா இப்போ வந்து கருவேப்பிலையை முழுசாக போட்டால் நீ சாப்பிடுவியா?
ஆஹா.
அதனால இப்படி போட்டு வணக்கி அரைச்சிட்டா சாப்பிட்டுக்குவீல்ல. அந்த சத்து உனக்கு ஹெல்த் உள்ள உள்ள போயிடும்ல. அரைச்சிட்டேன்னா என்ன பண்ணுவ?
பிளானு.
சாப்பிடுவீல்ல? அதனால தான்.
அதான் தக்காளி சட்னி பிடிக்கும்தான், இருந்தாலும் தக்காளி எனக்கு பிடிக்காது.
ம்
நீ வெறுத்த தக்காளி சாப்பிடுவியாம்மா?
ம்
ஏம்மா நீ வெறுத்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சாப்பிடுவியாம்மா?
ம். வெங்காயத்தெல்லாம் திங்க மாட்டேன். தக்காளி சாப்பிடுவேன். சின்ன வெங்காயம் சாப்பிடுவேன், பெரிய வெங்காயம் சாப்பிட மாட்டேன். தக்காளி சாப்பிடுவேன். எங்கள் காட்டுலலாம் தக்காளி இருக்குமா, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது.
ஆ ஆ
இப்பயும் இருக்கும்.
ஆ.
பட் காட்டில் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது தானே இருந்தேன். அதனால நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுன்னு சொல்கிறேன்.
உனக்கு தக்காளி பிடிக்குது, ஆனா எனக்கு மட்டும் ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
அப்போ வந்து காட்டில் எங்கள் பாட்டி வந்து ஒரு புழு பொறுக்குன்னா ஒவ்வொரு புழுவுக்கும் ஒரு காசு கொடுக்கும்.
ஆ
பருத்தி காட்டில் எல்லா காட்டுலேயும்.
ஆ
அப்போ அந்த காட்டிலலாம் ஓரமாக தக்காளிலாம் போட்டு வச்சுருப்பாங்களா, தக்காளி வெண்டைக்காய் வரப்புல போட்டிருப்பாங்க பருத்தி காட்டில்.
ஆ. ஓகே, சரி.
அந்த புழு வேலுக்கு போகும்போது தக்காளியெல்லாம் பறித்து பறித்து திம்போம். வெள்ளரிக்காய் பிஞ்சு நிறைய போட்டு வைப்பாங்க அந்த வரப்புல.
வெள்ளரிக்காய் ஓகே, தக்காளி தான் நான் கேக்குறேன்.
வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம், தக்காளி சாப்பிடுவோம், வெண்டைக்காய் சாப்பிடுவோம். எது எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் பிச்சு காட்டில் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ சாப்பிட சொன்னால் அது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஒரு மாதிரி.
ஆ, ம்.
பட் அப்போ சின்ன பிள்ளையில எல்லாமே சாப்பிட்ருக்கோம் நாங்கள்.
சின்ன பிள்ளையில விவரம் அறியாம சாப்பிட்டது.
விவரம் அறியாமல் இல்லை, எல்லாரும் திம்பாங்க, பெரிய ஆளுங்களாம் திம்பாங்க. அதை பார்த்துட்டு நானும் தின்னுவேன்.
என்ன அது காஞ்ச மிளகா அப்படியே போடுற?
புளி, அதான் புளி சட்னி.
ஆ,
தக்காளி இத்தனையும் போட்டு புளி இத்தலூண்டு போட்டோம்னா நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ. அது காஞ்ச மிளகாவாவும் தெரியல, பச்சை மிளகாவாவும் தெரியல. என்னமா மிளகா அது?
பச்சை மிளகா காஞ்சாதான்டா காஞ்ச மிளகா.
அது ஓகே, ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்குது அது.
ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குதா? வீட்டில் இல்லை, வர மிளகா இல்லை, காஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட காஞ்சிருச்சு.
வெல்லம் வெல்லம் அதுக்கு.
நம்ம புளி போட்டிருக்குறோம் இல்லையா,
ஆ.
அதுக்காக தான் வெல்லம் கொஞ்சம் போட்டோம்னா அந்த புளிப்பு காரம்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும்.
சட்னி சாம்பார் எல்லாத்துக்கும் வெல்லம் போட்டீங்கன்னா எப்படிம்மா?
நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் சமைக்கிறது சாப்பிட்றீல்ல?
நல்லாதான் இருக்கு, இருந்தாலும் போடக்கூடாது.
ஆ, அப்புறம் என்ன?
இல்ல.
போடக்கூடாது இல்லை, போடலாம், அதனால தான் போடுறது.
எனக்கு பிடிக்காதுமா வெள்ளை வெள்ளை. அம்மா,
ஏன்டா?
பணியாரத்துக்கு ஏம்மா பணியாரம்னு பேர் வச்சாங்க?
அது பேர் பன்னியாரம் இல்லை, பணியாரம்.
ம்ஹும். அதான் ஏன்னு கேட்குறேன்.
இப்படியெல்லாம் குறுக்கு விசாரணை பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
தெரியாமையே பணியாரம் சுடுற.
பணியாரம்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரில.
ம்.
ஆனால் வீட்டில் எல்லோரும் செய்வாங்க, நான் பார்த்துருக்குறேன், சாப்பிட்றேன். எல்லோரும் செய்கிற மாதிரி நானும் செய்கிறேன்.
ஓ my God. அம்மா, ஏம்மா இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிற?
ம். பணியாரம் ஊற்றினா ஒட்டாமல் வரும்.
ஆ, ஒட்டாமல் வரணுன்றதுக்காக தான் நான் நான்ஸ்டிக்கில் வாங்கினேன்.
நான்ஸ்டிக்கில் ஊற்றினா ஒட்டாது தான்.
ஆ.
அந்த கொஞ்சம் அந்த வர வரன்னு இருக்குமில்ல, அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓஹோ.
இவ்வளோ தான். இதில் வந்து அரை அரை கல் தான் ஊற்றணும்.
அது ஏன்?
பணியாரம் உப்பி வரும்.
உப்பி வருமா?
ம்.
அது உருண்டை உருண்டையாக இருக்கும்.
நானும் இது வரைக்கும் யார்கிட்டையுமே கேட்டதில்லடா, ஏன் இதுக்கு பேர் பணியாரம்னு வச்சாங்கன்னு கேட்டதில்ல.
ஆ. கேட்கலாம் யார்கிட்டயாச்சும்.
அதான் யார்கிட்டயாச்சும் கேட்போம், பணியார கடையில் போய் கேட்போம்.
ஆ, அவங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும்.
ம். ம்.
அதே.
மூடி வச்சு தான் சுடணும் பணியாரம்.
Oh my God.
அப்படியே திறந்து வச்சுட்டா சுடுவாங்க.
நான் அப்படிதான் நினச்சேன்.
ஆ. ம். என்ன?
என்னம்மா நீ பணியாரம் உப்புன்னா சப்பையாவே இருக்கு.
ஏன்? அதான் எனக்கும் தெரியல. கடையில் வாங்கின மாவு இது.
கடையில வாங்கின மாவா?
ஆமாம், நம்மளே அரைச்சி இது கொஞ்சம் சோடா உப்பு, இது என்னடி திருப்பவே முடியல. சோடாப்பு போட்டாங்கன்னா உப்பி வரும்.
ஆ.
சோடாப்பு போடாதனால.
இதுல பெருமை வேற உனக்கு. அரை கல் ஊத்துனா உப்பி மேல வந்துருமா.
ஆமாண்டா, பணியாரம் ஊற்றினா உப்பி வரும். இது என்னமோ வரவே மாட்டேங்குது. ம். கல் ஒன்று இருக்கட்டும், இரு, இதை காட்டாது, மூடி ஓட்டையா.
ஓ my God, oh my God, God bless you mother.
என்னடா போட்ட ஊற்றின மாவு அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட உப்பவே இல்லை.
என்ன பண்றது, கடையில வாங்கின மாவுனா அப்படிதான் இருக்கும்.
கடை இல்லை, புளிச்ச மாவு தான், ஆனால் அது உப்பவே இல்லை பாரு.
ம். ம் ம்.
தோசை மாதிரி பேசாமல் தோசை கல்லில் தோசை ஊற்றி எடுத்து வந்துருக்கலாம் மாட்டேங்குது.
குட்டி குட்டியா தோசை சுட்டே எடுத்துருக்கலாம் உனக்கு. இன்னொரு ரவுண்டா? இப்பயாச்சும் நல்லா பெருசு பெருசா ஊத்துமா.
அதான் உப்பு இல்லையா, அதனால பெருசாக ஊற்றுவோம்.
ஆ.
நல்லா குண்டு குண்டா இருக்கு.
என்ன மாவாக இருக்கும் இது? இட்லி ஊற்றினாலுமே உப்புறதில்ல. அதனால தான் நான் கடையில் இந்த மாவே வாங்குறதே கிடையாது எப்பவுமே. செந்தில் மாவு,
செந்தில் மாவா?
முத்து மாவா செந்தில் மாவா இது?
இது முத்து மாரியம்மன் நினைக்கிறேன். எல்லா கேள்வியும் நானே கேட்குறேன்.
இதுக்கு பேசாமல் நீ தோசையே ஊற்றிருக்கலாம் சொல்லு. ம் சரி கொடு. ம்
இதுக்கு நீ பேசாம தோசையே ஊத்திருக்கலாம்.
எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு பணியாரம் சொல்லலாம்னு. இந்த மாதிரி வர்றது திங்கணும் சரியா, நக்கல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நான் மட்டும்
ஓ, சுட்டுடுச்சுமா.
எனக்கு மட்டும் எப்படி தெரியும் இது இப்படி வரும்னு சொல்லு?
ம், சுடுற உனக்கு தானம்மா தெரியும்.
மாவு இப்படி இருக்குன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
Oh my God.
அவ்வளோ பணியாரம் ஊற்றினா நல்லா இருக்குன்னு நினச்சி ஊற்றினேன். பிரேக்ஃபாஸ்ட்டு இன்னைக்கு செம்ம ஃபஸ்ட் ஆகிடுச்சு. போ
என்ன போயிடும்.
ஊற்றுனது கொஞ்சம் இந்த எலுமிச்சை பழத்தை அறுத்துக்கிட்டு போட்டால் ஓடு தெரியுமா, அந்த மாதிரி தெரியுது மாவு.
என்ன பண்றது?
பாருங்க நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் பாருங்கள், உங்கள் வீட்டிலலாம் பணியாரம் ஊற்றினா இப்படி தான் வருமா? கடையில் போய் மாவு வாங்கிட்டு வந்து ஆசைக்கு பணியாரம் ஊற்றினா பணியாரம் என்ன லட்சணத்தில் வந்திருக்குது பாருங்கள். கொடுமை, பெரிய கொடுமை இது. இதுக்கு தக்காளி சட்னி வேறு.
புளிச்ச.
என் பையன் வேறு இதில் பணியாரம்னா என்ன, பணியாரம்னா பேர் என்ன வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கன்னு கேள்வி கேட்டு கிடக்குறாங்க பாருங்கள். இப்படி கூடவா இருக்கும் பணியாரம் எந்த ஊர்லேயாவது? எங்கள் ஊர் பணியாரம் எங்கள் வீட்டு பணியாரம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. இங்கே பாருங்க, அநியாயத்துக்கு பணியாரத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்படி கூட பணியாரம் இருக்கு இந்த ஊர்லேயாவது இருந்து பார்த்துருக்கீங்களா? சிரிப்பு தான்.